ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் டின்னர் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் தான். இந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே செய்ய வேண்டியது. நேற்று வேறு எது செஞ்சிட்டனால இன்றைக்கி வந்து இடியாப்பம் தான் செய்யணும் அப்படின்னு பசங்க சொல்லிட்டாங்க. அதனால் இடியாப்பமும் சைடிஷ் பார்த்தீங்கன்னா ராஸ்மா போட்டு குருமா தான் வச்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ராஸ்மா பார்த்தீங்கன்னா வேறு எதுக்கும் ஒன்று செய்யலாம் தான் ஊற வச்சுருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது. இதில் குருமா செய்யவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா அந்த தேங்காய், வெள்ளைப்பூடு, பொட்டுக்கடலை, வெங்காயம், கொஞ்சம் போல் சோம்பு, சீரகம் எல்லாமே அரைச்சி ஊற்றிருக்கனால செம டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லா வாசனையாகவும் இருந்தது.
இது
கூடவே பார்த்திங்கன்னா இடியாப்பத்தில் கொஞ்சம் தேங்காய் சீனியெல்லாம் போட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் செஞ்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் மூணு பேர் கொஞ்சம் குருமா ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இனிப்பு இடியாப்பமும் நாங்கள் மூணு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா டைமும் பார்த்திங்கன்னா மணி பத்து மணி ஆயிடுச்சு. பாத்திரம்லாம் நான் பிறக்கி போட்டு வச்சுருக்கேன். காலையில் தான் இனிமேல் தேய்க்கணும். ரொம்ப பனி அதிகமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் உள்ள ரூமில் படுத்துப்பாங்க. நான் வந்து இங்கே வெளியில் ஹால்லையே அந்த சைடு வந்து பாயை விரித்து நான் வந்து படுத்துட்டேன். இப்போ எல்லாம் சொற்று போட்டால் தாங்க நல்லா தூக்கமே வருது. ஏன்னா குளிர் வந்து அதிகமாக இருக்கிறனால தூக்கமே வரமாட்டேங்குது. சொற்று போட்டுட்டு மப்ளர்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா தூங்குனோம்னா நல்லா தூக்கம் நல்லாவே வருது.
நாங்கள்
நாங்கள் எப்போதுமே இந்த பஞ்சு போர்வை தாங்க யூஸ் பண்ணுவோம். அதுதான் குளிர்காலத்துக்கு நல்லா வந்து கம்முன்னு இருக்கும், குளிரவே குளிராது. இப்போ அந்த பஞ்சு போர்வையெல்லாம் எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டாச்சு. இனிமேல் தான் எப்படியாவது அடுத்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வாங்கிடணும். இனிமேல் போக போக ரொம்ப குளிராக இருக்கும். இன்னும் மூணு மாதத்துக்கு குளிர் வந்து கடுமையாகவே இருக்கும்.
இப்போதைக்கு.
இப்போதைக்கு நான் வந்து நூல் சரி தான் பொத்திக்கிட்டு இருக்கேன். இந்த குட்டி விழாக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.